எதிர்க்கட்சிகள் நிறுவும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இல்லை, பிமல் பகிரங்கம். ராஜதந்திரிகளின் முக்கிய பொறுப்பு குறித்து ஜனாதிபதி முன்வைத்த கருத்து. சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிள்ளையானின் பரிதாப நிலை. மனோ கணேசனுக்கு அழைப்பு விடுத்துள்ள அனுர தரப்பு. குழந்தைகளிடையே அதிகரித்துள்ள மூன்று நோய்களின் பாதிப்பு. நீங்க போகும் தட்டுப்பாடு, வரப்போகும் உப்பு கப்பல். அதிகரிக்க போகும் மின் கட்டணம், அபாய அறிவிப்பை வெளியிட்ட முன்னாள் எம்பி. இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக யாழ்ப்பாணம் வந்தவர்கள் கைது. நாமலின் கருத்துக்கு பதிலடி கொடுத்த கனடாவின் பிரம்டன் மேயர். நற்சான்று பத்திரங்களை கையளித்த இலங்கைக்கான புதிய தூதுவர்கள். டிக்டாக் நேரலையில் பேசிக் கொண்டிருந்த அழகி சுட்டுக் கொலை. சூழ்ச்சி திட்டங்கள் மூலம் எதிர்க்கட்சிகளினால் நிறுவப்படும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்யாது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் பணியாற்றும் பணியாளர்களுக்கான சம்பள கொடுப்பனவுகள் தவிர்ந்த ஏனையவற்றுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படாது என தெரிவித்துள்ளார். வேறு விடயங்களுக்காக நிதி ஒதுக்கீடு செய்ய அரசாங்கம் தயாரில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊழல் மோசடிகள் மேற்கொள்வோரினால் ஆட்சி செய்யப்படும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய அரசாங்கத்திற்கு எவ்வித அவசியமும் இல்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சிறு சிறு குழுக்கள் ஒன்றிணைந்து ஆட்சியை நிறுவுவதற்கு மக்கள் ஆணையளிக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு சிறு சிறு குழுக்கள் ஒன்றிணைந்து ஆட்சியை அமைப்பது ஜனநாயக விரோதமானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் மேயராக டோய் பல்தாசர் நியமிக்கப்பட்டுள்ளார் என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுமாறு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்தின் செய்தியை சர்வதேச சமூகத்திற்கு எடுத்து செல்வதும் சர்வதேச சமூகத்தின் முன் இலங்கையின் நற்பெயரை மேம்படுத்துவதும் தூதுவர்களின் பொறுப்பாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். பல்வேறு நாடுகளுக்கான இலங்கையின் தூதுவர்களாக நியமிக்கப்பட்டு செல்லும் புதிய தூதுக்குழு தலைவர்களுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு சேவைகளை வழங்குவதில் முன்னணியில் இருந்து சிறப்பு கவனத்துடன் பணியாற்றுமாறும் எவ்வித பாகுபாடும் இல்லாமல் நியாயமாக செயற்படுமாறும் புதிய ராஜதந்திரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். இலங்கை தூதரகத்தை இலங்கையர்கள் தமது இடமாக உணரும் வகையில் செயற்படுமாறு சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நாட்டுக்கான தமது சேவையை செயல்திறன் மிக்க வகையில் மேற்கொள்ளுமாறும் தெரிவித்தார்.
வெளிநாட்டு நேரடி முதலீட்டை ஈர்ப்பதற்கும் இலங்கையில் உள்ள தொழில் முனைவோர் வெளிநாட்டு சந்தை வாய்ப்புகளை கண்டறிய உதவுவதற்கும் தேவையான ஒருங்கிணைப்பு ராஜதந்திர சேவையின் ஒரு பகுதியாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார குறிப்பிட்டுள்ளார். அதன்படி நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் மற்றும் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பது தூதுவரின் முக்கிய பொறுப்பாகும் என்றும் அதற்கு தேவையான ஆதரவை வழங்க அரசு தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி மேலும் கூறினார். இலங்கையில் நடந்த சில சம்பவங்களால் தூதுவர்கள் கடந்த காலங்களில் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர் என்றும் தற்போதைய அரசாங்கம் தூதுவர்களின் கௌரவத்தை பாதிக்கும் எவற்றையும் செய்யாது என்றும் எந்த நேரத்திலும் தூதுவர்களுக்கு அரசு துணை நிற்கும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். புதிய தூதுக்குழு தலைவர்களாக இந்தியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் புதிய தூதுக்குழு தலைவர்களாக இந்தியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகராக ஜி எம் கொலட்ன, பாகிஸ்தானுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகராக ரியல் அட்மிரல் பிரெட் செனவிரத்ன, ஐக்கிய ராச்சியத்துக்கான இலங்கை உயர்ஸ்தானிகராக எஸ் டி என் ஜூ சேனாதீர, அமெரிக்காவின் நியூயார்க் ஐக்கிய நாடுகள் சபைக்கான நிரந்தர பிரதிநிதிகளாக ஜெயந்த ஜெயசூரிய, கியூபாவுக்கான இலங்கை தூதுவராக ஆர் எம் மஹிந்த ரத்நாயக்க, ஜப்பானுக்கான இலங்கை தூதுவராக பேராசிரியர் பி ஜனகுமாரசிங்க, ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கான இலங்கை தூதுவராக பேராசிரியர் அருசா கூரை ஆகியோர் இவ்வாறு நியமிக்கப்பட்டுள்ளனர். வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் அருணி ரணராஜா மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோசன் கமகே ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் உயர் நீதிமன்றத்தின் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புலனாய்வுத்துறை எடுத்த முடிவு தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக தீர்ப்பளிக்க கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பு அதிகாரி மாதவ குணவர்த்தன, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் இமாசை முத்துமால, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் அனுரதிச நாயக்க மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி தனது கட்சியின் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது குற்றப்புலனாய்வு துறையை சேர்ந்த அதிகாரிகள் குழு மட்டக்களப்பு பகுதியில் தன்னை கைது செய்ததாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தனக்கு நித்திரை கொள்வதற்கு போதுமான வசதிகள் இல்லை எனவும் பிள்ளையான் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வழக்கறிஞர்களை அணுக போதுமான வசதிகள் தனக்கு இல்லை எனவும் பிள்ளையான் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பெரும்பான்மை இல்லாத இடங்களில் உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை நிறுவுவதற்கு தனது கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். சில உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை நிறுவுவதற்கு தனது கட்சியுடன் கலந்துரையாடியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அது தவறல்ல என்றும் தற்போதுள்ள தேர்தல் முறையின்படி அது ஜனநாயகம் என்றும் யாருக்கும் பெரும்பான்மை இல்லாத இடங்களில் அதிகாரத்தை நிறுவுவதற்கு தானும் தனது கட்சியும் தற்போது கலந்துரையாடி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். கொழும்பு மாநகர சபை உட்பட யாருக்கும் பெரும்பான்மை இல்லாத நிறுவனங்களின் அதிகாரத்தை நிறுவுவதற்கான கலந்துரையாடலுக்கு பிறகு ஊடகங்களுக்கு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
குழந்தைகளிடையே தற்போது மூன்று நோய்களின் பாதிப்பும் அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இன்ஃபுளுவன்சா, டெங்கு காய்ச்சல் மற்றும் சிக்கன்குனியா ஆகிய தொற்றுகளை இவ்வாறு அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த பண்டிகை காலங்களில் குழந்தைகள் அதிகமாக வெளியிடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டமையே இதற்கு காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த வைரஸ் நோய்களில் குறிப்பாக இன்ஃபுளுவன்சாவின் அதிகரிப்பு காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமீபத்திய மழைப்பொழிவு மற்றும் நுளம்புகளின் அதிகரிப்பு காரணமாக பல தொற்று நோய்கள் அதிகரித்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. கூடுதலாக வயிற்றுப்போக்கு நோய்களின் அதிகரிப்பையும் காண முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றான உப்புக்கு நாட்டில் பாரிய தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதுடன் கள்ளச்சந்தையில் அதன் விலையும் உச்சத்தை தொட்டுள்ளது. இவ்வாறு உப்பு தட்டுப்பாடு மற்றும் விலையேற்றம் என்பன அரசின் நிர்வாக திறமையின்மையின் வெளிப்பாடு என பலரும் விமர்சனம் செய்து வந்தனர். இந்நிலையில் உப்பு தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் வகையில் அரசாங்கம் துரித நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதன்படி இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தி ஜூன் பத்தாம் தேதி வரை உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்க அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு இதை தெரிவித்துள்ளது. இதனூடாக தொழிற்சாலைகளுக்கு தேவையான பதனிடப்படாத அயடின் சேர்க்கப்படாத உப்பு மற்றும் நுகர்வோருக்கு தேவையான அயடின் கலந்த உப்பு இறக்குமதிக்கு இவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அனுர அரசாங்கம் எதிர்காலத்தில் மின்சார கட்டணத்தை இருபத்தைந்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை அதிகரிக்க தயாராகி வருவதாகவும், இதுபோன்ற சூழ்நிலையில் மக்களின் வாழ்க்கை மட்டுமல்ல முழு தொழில்துறை அமைப்பும் பெரும் நெருக்கடிக்கு தள்ளப்படும் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் லாபம் ஈட்டிய மின்சார சபை ஏழு மாதங்களில் எப்படி நஷ்டத்தை சந்தித்தது என்றும் விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பினார். மேலும் மின்சார சபையை அகற்றி விற்பனை செய்யும் பணி அடுத்த மாதத்துக்குள் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இதுபோன்ற சூழ்நிலையில் மின் கட்டணம் இன்னும் அதிகரிக்கும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்தியாவிலிருந்து இலங்கைக்குள் சட்டவிரோதமான முறையில் நுழைந்த நான்கு இலங்கையர்கள் உள்ளிட்ட ஆறு பேர் கைது செய்யப்பட்டு வல்வெட்டித்துறை காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை மற்றும் மன்னார் மாவட்டங்களைச் சேர்ந்த ஆண், பெண் மற்றும் இரு சிறுமிகள் என நால்வர் இலங்கையிலிருந்து சட்டவிரோதமான முறையில் இந்தியாவுக்கு சென்ற நிலையில் இந்திய கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டு மண்டபம் அகதிகள் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த நால்வரும் இந்தியாவிலிருந்து மீண்டும் இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக திரும்பியுள்ளனர். அவர்கள் நால்வரையும் வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த இரண்டு படகோட்டிகள் இந்திய கடல் எல்லைக்குள் சென்று அழைத்து வந்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் புகுந்த நால்வரையும் அவர்களை அழைத்து வந்த படகோட்டியையும் கைது செய்து வல்வெட்டித்துறை காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என கனடாவின் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். எக்ஸல் பதிவொன்றிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபிக்கான நாமல் ராஜபக்சவின் எதிர்ப்பு அந்த குடும்பத்தின் கரங்களில் அப்பாவிகள் கொல்லப்பட்டதை அங்கீகரிக்கும் சரியான பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதற்கான உறுதியான சமிஞ்சையாகும். ராஜபக்ச குடும்பம் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தால் நீதியை குழப்புவதற்கான நடவடிக்கைகள், வழக்கு விசாரணைகளில் இருந்து மறைந்திருத்தல் போன்றவற்றை கைவிட்டு சர்வதேச விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். ராஜபக்ச குடும்பம் இழைத்துள்ள மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் போல்பட், ஸ்லோபடான் மிலோசோவிக், கென்சிக் கெல்மர் மற்றும் புலிசியான் கபுகு ஆகியோர் இழைத்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுடன் போட்டியிடும் அளவுக்கு மோசமானவை. கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு புதிதாக நியமனம் பெற்று வந்த தூதுவர்கள் ஏழு பேர் நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் உத்தியோகபூர்வமாக தங்களது நற்சான்று பத்திரங்களை கையளித்துள்ளனர். அர்ஜென்டினா குடியரசு, சிம்பாப்வே குடியரசு, இஸ்ரேல், பிலிப்பைன்ஸ் குடியரசு, டஜிகிஸ்தான் குடியரசு, கம்போடியா ராச்சியம் மற்றும் டென்மார்க் ராச்சியம் ஆகிய நாடுகளின் புதிய தூதுவர்களே இவ்வாறு நியமனம் பெற்றுள்ளனர். இதற்கமைய நற்சான்று பத்திரங்களை கையளித்த தூதுவர்களின் பெயர் விவரம் வருமாறு: மாரியானோ அகஸ்டின் கசினோ புதுடில்லியில் உள்ள அர்ஜென்டினா குடியரசின் தூதரகம், ஸ்டெல்லா நொகுமோ புதுடில்லியில் உள்ள சிம்பாப்வே தூதரகம், ட்ரூபன் ஹவிஜியர் அசார் புதுடில்லி இஸ்ரேல் தூதரகம், நினா பி கஜிலெட் டகாவில் உள்ள பிலிப்பைன்ஸ் தூதரகம், லுக்மின் போகசன் லோடா புதுடில்லியில் இருக்கும் டஜிகிஸ்தான் குடியரசு தூதரகம், ராத்மனி புதுடில்லியில் உள்ள கம்போடிய ராச்சியத்தின் தூதரகம், ரஸ்மஸ் கிறிஸ்டென்சன் புதுடில்லியில் உள்ள டென்மார்க் ராச்சியத்தின் தூதரகம். வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர்கள் விஜித ஹேரத், ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க உள்ளிட்டவர்கள் இதில் கலந்து கொண்டனர். டிக்டாக் நேரலையில் பேசிக் கொண்டிருந்த அழகு கலை பிரபலம் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. மெக்சிகோ நாட்டை சேர்ந்த பிரபல அழகு கலைஞர் வலேரியா மர்குவெஸ் என்ற இருபத்தி மூன்று வயது பெண் பிரபலம் அவர் நேற்று முன்தினம் டிக்டாக் நேரலையில் தனது ரசிகர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு டெலிவரி செய்ய வந்த பணியாளர் போன்ற உடையில் வந்த ஒருவர் திடீரென அழகி வலேரியாவை சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டதில் சம்பவ இடத்திலேயே அழகி உயிரிழந்தார். இந்த துப்பாக்கி சூடு சம்பவமும் டிக்டாக் நேரலையில் பதிவு செய்யப்பட்ட நிலையில் அந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருந்த ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து மெக்சிகோ நாட்டின் காவல்துறை விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.